கிழக்கில் அலைவடிவிலான காற்று பெயர்ச்சி. திருகோணமலை உள்ளிட்ட பல பகுதிகளில் பலத்த காற்றுக்கு வாய்ப்பு. இலங்கைக்கு பல மில்லியன் டாலர்களை ஒதுக்கியுள்ள உலக வங்கி. சமஷ்டி அரசியல் யாப்பினை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்தியா செல்லும் கஜேந்திரகுமார் அணி. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னைச்சோலை கிராம மக்கள் தமக்கான வெள்ள அனர்த்த நஷ்டஈட்டினை பெற்றுத் தருமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சில அரசு உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை, வெளியான சுற்றறிக்கை. இன்றிலிருந்து நாட்டில் மழை ஓரளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கில் ஏற்படும் அலைவடிவிலான காற்று பெயர்ச்சியின் தாக்கம் காரணமாகவே இந்த வானிலை ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேவேளை கண்டி மாவட்டத்தில் உடுதும்புர, தொழுவ, மெததும்புர, கங்காய்கள, கோரள மற்றும் மினிப்பே பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மண்சரிவு அபாயம் குறித்த இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கிணங்க உலக வங்கி பல மில்லியன் டாலர்களை ஒதுக்கியுள்ளது. நடைமுறை திட்டங்களிலிருந்து நிதியை மறுபயன்பாடு செய்வதன் மூலம் அவசரகால உதவியாக 120 மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்குவதாக உலக வங்கி நேற்று தெரிவித்துள்ளது. புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுகாதார பாதுகாப்பு, நீர், கல்வி, விவசாயம் மற்றும் இணைப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்பை மீட்டெடுக்கவும் மீட்புக்கு இது உதவும் என்று உலக வங்கி அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. சமஷ்டி அரசியல் யாப்பினை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்தியா செல்லும் கஜேந்திரகுமார் அணி ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த விசேட அறிக்கையிலேயே குறித்த விடயம் கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை பின்வருமாறு: தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக ஸ்ரீலங்கா அரசு ஏக்கிய ராச்சிய அரசியல் யாப்பினை திணிப்பதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் அதனை தடுத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக தமிழர் தேசம், இறைமை, சுய நிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிராந்திய வல்லரசாகிய இந்திய அரசு இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான நிலையை ஏற்படுத்த தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது. இந்நோக்கத்திற்காக தமிழக அரசியல் தலைவர்களை சந்தித்து இவ்விடயங்களை தெளிவுபடுத்தி அவர்களது ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் சென்னை சென்று அரசியல் தலைவர்களுடன் இவ்வாரம் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளோம். கலந்து கொள்ள உள்ளோர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி, பொ ஐங்கரநேசன் தலைவர் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், செல்வராசா கஜேந்திரன் செயலாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, த சுரேஷ் தேசிய அமைப்பாளர், க சுகாஸ் உத்தியோக பேச்சாளர், நா காண்டீபன் பிரச்சார செயலாளர் ஆகியோர் செல்கின்றோம். மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னைச்சோலை கிராம மக்கள் தமக்கான வெள்ள அனர்த்த நஷ்ட ஈட்டினை பெற்றுத் தருமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். புன்னைச்சோலையிலிருந்து சிலர் ஊர்வலமாக கொண்டு காந்தி பூங்காவில் போராட்டம் ஒன்றினை நடாத்தியதுடன் அதனைத் தொடர்ந்து மண்முனை வடக்கு பிரதேச செயலகம் வரையில் சென்று தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு பிரதேச செயலாளரிடம் கோரிக்கையினை முன்வைத்தனர். கடந்த 27ஆம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட போதிலும் தமது வீடுகளை எந்த கிராம சேவையாளரும் பார்வையிடவில்லை எனவும் தாங்கள் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட போது தங்களை வீடியோ புகைப்படம் எடுத்து அனுப்புமாறு கோரியதாகவும் அதனை அனுப்புவதற்குரிய வசதிகள் இல்லாத நிலையில் தமக்கான கொடுப்பனவுகளை வழங்க மறுத்ததாகவும் இதன்போது மக்கள் தெரிவித்தனர். தாங்கள் வீடுகளில் வெள்ள அனர்த்த காலங்களில் பல்வேறு கஷ்டங்களை எதிர்கொண்ட போதிலும் யாரும் வந்து பார்வையிடாத நிலையில் தமக்கான வெள்ள நிவாரணங்களும் வழங்கப்படவில்லை எனவும் பிரதேச மக்கள் தெரிவித்தனர். தமது பகுதிகளில் உள்ள கிராம சேவையாளர்கள் அவர்களுக்கென்று ஒரு குழுக்களை வைத்துக் கொண்டு அவர்கள் மூலமாக பெயர் விவரங்களை பெற்று நிவாரணங்களையும் அரசு கொடுப்பனவுகளையும் வழங்குவதனால் குழுக்களில் உள்ளவர்கள் தமது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்குமே முன்னுரிமை அளிப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் மக்களை சந்தித்த தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் அனர்த்த கொடுப்பினவை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். தவறவிடப்பட்டவர்களின் தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன. அது தொடர்பில் உண்மை தன்மையினை ஆராயும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள குழுவானது ஆராய்ந்து வருகின்றது. தவறவிடப்பட்டவர்களை உள்வாங்குவதற்கும் அதற்கான அனுமதியை பெறுவதற்குமாக இது தொடர்பிலான தகவல் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு முன்வைக்கப்படும் என மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரட்னம் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வெள்ளம் வரல, எல்லாருக்கும் வந்திருக்கு. ஆனா இருக்கிறவங்க எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்கு, இல்லாதவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல. எங்களை வீட்டை மூன்று பிள்ளை, நான் புருஷன் இல்லாம நான் சரியா கஷ்டப்படுறேன். காலையில நான் ஊனமிட்டால் அந்த காசை நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். பணவளை பின்னித்தான் பணவளை பின்னித்தான் நான் குடும்பத்தை கொண்டு போறேன். இந்த மழைக்குள்ள எங்க பணவளை குருத்து வெட்டுற பணவளை பின்னுற ஒன்றும் செய்யல. வீட்டு வேலைக்கும் எனக்கு போல சரியான கஷ்டமா இருக்கு. அந்த ஜிஎஸ் தெரியாத எங்களை வீட்டு நிலைமை வந்து பார்க்கல. எல்லாரும் வீட்டையும் பார்த்து கொடுத்திருக்கா தானே, அவைக்கு பின்னால வேலை செஞ்சவங்க எல்லாருக்கும் தானே அவ காசு கொடுத்துருக்காவும். இது ஒரு நீதி வேணும் தானே எங்களுக்கு. இதை எல்லாரும் தானே காசு கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லா மக்களுக்கும் கொடுங்கண்டு. அதை 40 பேரை கொடுத்துருக்கா, பார்த்து பார்த்து ஆக்களை கொடுத்துருக்கா. இந்த ரெட்டை புள்ள பிறந்திருக்கா, அவைக்கு ஒரு சாமானும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாப்பட்டி மாது சகல ஒன்றும் இல்லை.
ஒரு புருஷன் இல்ல உழைப்பில் நாங்க என்னண்டு வாழ்றோம்? நாங்க என்னண்டு எங்களை வர நாங்க சோறு சாப்பாடு தண்ணி இல்லாம நாங்க காஞ்சிருக்கோம். நாலஞ்சு நாள் சாப்பாடுலாம் தண்ணி இல்லாம இருந்துக்கோம். ஒரு சகல ஒரு விதான ஒரு சாமான் ஒன்றும் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு.
வேலை செய்ய தொழிலுக்கு போகிறவர் தோணி அடைஞ்சுன்னு சொல்லி உடைஞ்சிது, ஒரு தோணி காணாம போயிது. அப்போ அந்த ஜிஎஸ் கட்டவ எங்கிட்ட முதல் அறிவிச்சாண்டா, இப்போ ஆட்டோ இருக்கிறார்கள், பைக் இருக்கிறார்கள் அறிவிக்காங்களா? அப்போ மீன்பிடியால் எங்களுக்கு ஒதுக்குவாங்களாம் காசுகள் சாமான்கள். ஆனால் இன்னமும் வரும் பதியையும் இல்லை, எடுக்கையும் இல்லை. எத்தனை நாள் வீச போய் தெரியாது. தோணி உடைஞ்சு ஒட்டி தான் இப்போ இன்றைக்கு தான் வீச போகிறாங்க. அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு. ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, சரியான கஷ்டம். அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் ஜிஎஸ்டி அறிவிச்சோம். இப்படி என்ன செய்கிறோம்? வெள்ளம் ஏறி மாமிரை வீட்டை நாங்கள் போய் இருந்து நாங்கள் இரவு வெள்ளம் வந்தாலும் பார்க்குறதில்ல. என்னையும் மாட்டா வேறு விஷயம் மாட்டா கோல் எடுக்க கேட்பாவும், இதுக்கண்டா கோல் எடுக்கவே மாட்டா, ஒன்று செய்ய மாட்டாவும். அப்படியான ஜிஎஸ் தானே.
வணக்கம். நான் வந்து புன்னச்சோலக்காரன் தான், எனக்கு பிரச்சனை இல்லை. ஜிஎஸ் வந்து செய்கிறேன்னு சொன்னால் அவட தொழிலை ஒழுங்கா செய்யணும். ஜிஎஸ் வந்து அவங்க ஒரு 4 பேர் ஜிஎஸ் வேலையை ஜிஎஸ் மட்டும்தான் பார்க்கணும். அந்த 4 பொம்பளையில 5 பொம்பளையில வச்சுக்கொண்டு அவங்க சொல்கிறதான் லிஸ்ட் வந்து எடுபட்டிருக்கு. அவங்க தான் அந்த லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதில் அவங்களுக்கு ஏற்ற ஒரு 40 பேரை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பேர் மட்டும்தான் கொடுபட்டிருக்கு. அவங்களுக்கு கொடுத்த 40 பேரும் தான் அவங்க கொடுத்த லிஸ்ட் மட்டும் தான் கொடுபட்டிருக்கு. அதால் எங்களுக்கு பொம்பளை ஜிஎஸ் வேணாம், பொம்பளையை கேவலப்படுத்தணும்னு சொல்லி இல்லை. நாங்களும் வந்து கஷ்டப்பட்ட நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு தேவையில்லை. உண்மையாகவே பாதிக்கப்பட்ட சனத்துக்கு கொடுக்கணும். ஜிஎஸ் வந்து பொம்பளை ஜிஎஸ்ஸை மாற்றி போட்டு ஆம்பளை ஜிஎஸ் போடணும். அப்படி இல்லாட்டி சனத்துக்கு இல்லாத சனத்துக்கு அந்த 40 பேர் குடுபட்ட 40 பேரும் வந்து ஆறாக்கள் உண்மையாகவே எங்களுக்கு தெரியாது. உண்மையாகவே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்களா பாதிக்கலையான்னு சொல்லி தெரியாது. மற்றது அதுக்குள்ளே ஆசாண்டு என்ன புள்ள பேர் புள்ளது ஆசாண்டு சொல்லி ஒரு ஆள் தான் சொல்லி லிஸ்ட் எடுத்து கொடுத்தா மட்டும் இப்போ கதை வடிவப்பட்டிருக்கு, எங்களுக்கு தெரியாது. உண்மையாகவே பாதிக்கப்பட்டார்கள் இது நடக்கணும். ஒரு ஜிஎஸ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஜிஎஸ், எல்லா ஜிஎஸ், மாமாங்க ஜிஎஸ், புன்னச்சோலை ஜிஎஸ். ஆனால் என்ன பொறுத்தளவில் குடுபட்டிருக்க அமிர்தவழி ஜிஎஸ் தான் கொஞ்சம் அவர் போய் எல்லா இடத்தையும் பார்த்து கொடுத்துருக்கிறார். அமிர்தவழி ஜிஎஸ் வந்து வெள்ளத்தை பார்த்துருக்கார், வீடு வீடாக போய் பார்த்து கொடுத்துருக்கார். ஆனால் மற்ற ஜிஎஸ் ஒத்தரும் வீடு பார்க்கவும் இல்லை, ஒன்றும் செய்யும் இல்லை. அவங்கள்ட்ட ஒரு 4-5 பொம்பளைகள் வச்சிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த லிஸ்டின் படி தான் நாங்களுக்கு காசு கொடுப்பட்டிருக்கு. தயவு செய்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவருக்கு தான் நாங்கள் வேலை செஞ்சாங்க. அரசியலை நான் இதுக்குள்ளே கொண்டு வரல. தயவு செய்து அவரும் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். அந்த ஆசாவோ உசாவோ தெரிவு செஞ்சது பிரபு என்று தான் சொல்கிறாங்க. ஆசாவை அவ மூலமாக தான் இந்த லிஸ்ட் எடுபட்டிருக்குன்னு சொல்லி எங்களுக்கு அரசியல் கதைக்கணும் இல்லை. நாங்களும் பிரபுக்கு தான் வேலை செய்கிறோம், இப்பயும் வேலை செஞ்சு கொண்டிருக்கோம் பிரபுக்கு தான். தயவு செய்து இதை தம்பி பிரபு வந்து இதை முன்னிண்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையாகவே கஷ்டப்பட்டாக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். கஷ்டப்பட்டாக்கள் எங்களுக்கு தேவையில்லை. திருப்பி நான் சொல்கிறேன், எங்களுக்கு தேவையில்லை. உண்மையாக நீங்கள் ஆராய்ங்க, எங்கே வெள்ளம் வந்து, எங்கே தண்ணி வந்து, எங்கே பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி சொல்லுங்க. வெளிநாட்டுக்காரர்கள்னு சொல்லி வெளிநாட்டுக்காரன் வந்து டொய்லெட் தான் கழுவுறான். ஆனால் வெளிநாட்டுக்காரர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் ஒருத்தருங்க கொடுக்கப்படாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் 2-3 பேர் வெளிநாட்டுக்காரர்களும் கொடுபட்டிருக்கு, ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Tamil மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு பிடிவராந்து பிறப்பித்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். கடந்த 2023 10 23ஆம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என தெரிவித்தார். இதனையடுத்து தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 10 27ஆம் தேதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக ரணஜக என்பவர் முறைப்பாடு செய்ததன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமாதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமாதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. இந்நிலையில் குறித்த வழக்கு கடந்த 8/12/2025 திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி சட்டமாதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதனையடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றத்தில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளையிட்டார். இந்நிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது தேரர் முன்னிலையாகாத நிலையில் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சார்பாக முதலாம் தரம் கொண்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர் முன்னிலையாகி மற்ற தலைமையக காவல் நிலைய பொறுப்பதிகாரி முன்னிலையாகி சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் உயர் நீதிமன்ற வழக்கொன்றுக்கு சென்றுள்ளதாகவும் அதனால் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாக முடியவில்லை எனவும் குறித்த தேரர் தங்கியிருக்கும் மற்றும் மறைந்திருக்கும் இடமென சந்தேகிக்கப்படும் மங்களகம ஹவுலியா மடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடிச் சென்றுள்ளதாகவும் அவர் அங்கு இல்லை எனவும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் நீதவானிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நீதவான் தேரரை கைது செய்வதற்கான நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பித்து அவர் வெளிநாடு செல்வதற்கு பயண தடை விதித்து கட்டளை பிறப்பித்து உத்தரவிட்டு எதிர்வரும் ஜனவரி 26ஆம் தேதி வழக்கை ஒத்திவைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேரிடர் காரணமாக சேவைக்கு வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரால் வெளியிடப்பட்ட விசேட சுற்றறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை அமைச்சின் செயலாளரால் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் டிட்வா புயல் காரணமாக தமது வதிவிடத்திலிருந்து சேவை நிலையத்திற்கு பொது போக்குவரத்து சேவைகள் தடை பட்டதால் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள், வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்படுகின்றது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் தாம் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாத காரணத்தை குறிப்பிட்டு பிரதேச செயலாளரால் சான்றுரைப்படுத்தப்பட்ட தமது பகுதியின் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையுடன் கூடிய விண்ணப்பத்தை நிறுவன தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தரின் விண்ணப்பத்தை நிறுவன தலைவர் பரிசீலித்து அதன் சரியான தன்மை குறித்து தனிப்பட்ட ரீதியில் திருப்தி அடைந்தால் மட்டுமே சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத நாட்களின் எண்ணிக்கைக்கான விசேட விடுமுறையை அங்கீகரிப்பதற்காக திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரம் பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.